ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 12:30 மணி ஆகுது. இப்போ வந்து சமையல் எல்லாமே நான் முடிச்சிட்டேன். என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். இப்போ வந்து இங்கே சாதம் வந்து வெந்துட்டுருக்குது எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில். இது இல்லைன்னா எனக்கு வந்து கை ஒடிஞ்ச மாதிரி. இதுதான் எங்கேயா வெளியே போனால் கூட எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாழைத்தண்டு போட்டு நல்லா திக்காக சாம்பார் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அடுத்து இங்கே வந்து கருணக்கிழங்கு வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் பருப்பு கடைஞ்சது எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கொஞ்சம் தக்காளி சட்னியில் ஒரு முட்டையை போட்டு இப்படி ஒரு இது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ப்ரெட்டு சாண்ட்விச்சுக்கு என் பொண்ணுக்கு. இப்போ வந்து டின்னர் பாக்ஸுக்கு வந்து நம்ம கட்டி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 4 இட்லி எடுத்து வச்சுட்டேன், ஊற்றிட்டேன். ஊற்றி எடுத்து வச்சாச்சு. நான் காமிக்கலை வைக்கும்போது, இப்போ தான் ஊற்றினேன். 12 மணிக்கு தான் ஊற்றிருக்கேன். இப்போ இங்கே வந்து சாம்பார் ஊற்றிக்கலாம் இட்லிக்கு. ஏன்னா இட்லிக்கு சாம்பார் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சப்பாத்தி போடலான்னு பார்த்தேன், பட் வேண்டான்னு விட்டுட்டேன். எனக்கு வாழைத்தண்டு கொஞ்சம் சாப்பிட்ணும், அதனால வாழைத்தண்டு வைக்கிறேன். உனக்கு கொஞ்சம் கிட்னி ஸ்டோன் இருந்தது, இப்போ இருக்கா என்னன்னு தெரியல, அவன் டெஸ்ட் பண்ணலை. பட் வாழைத்தண்டு கொஞ்சம் அப்பப்போ செய்யும்போது கொடுத்துட்டே தான் இருக்கேன் நான். இப்போ வந்து சாம்பார் ஊற்றியாச்சு. இப்போ இங்கே சாம்பார் ஊற்றி டின்னர் பாக்ஸ் கட்டிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உர ஊற்றின தயிர் இங்கே பாருங்கள், 1/2 லிட்டர் மேலே இருக்க ஊற்றி நல்லா கெட்டியாக காய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ப்ரெட்டு வந்து சாண்ட்விச் என் பொண்ணு வந்து டோஸ்ட் பண்ணி அதுக்கு இடையில வச்சு டோஸ்ட் பண்ணிப்பா. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாத்திரம்லாம் விழுந்து கிடக்கு, எல்லாத்தையும் தேய்க்கணும். Thank you friends.